ஹாய் கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, சார் ஒரு லாரி வீடியோ வந்து போட்டுருங்க. பழசில் வந்து பவித்ரன் பாலாஜியோட Auto consulting வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் கொஞ்ச நாளாக வீடியோஸே வரல, கொஞ்சம் நல்ல வண்டியாக இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. வண்டி கிட்டத்தட்ட ஒரு அறுபது வண்டி வந்துருக்குங்க. எல்லாமே நாலு லட்ச ரூபாயிலேருந்து விலை ஸ்டார்ட் ஆகுது. வண்டி தெளிவான வண்டியாக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு வண்டியாக பார்க்கலாம். ஒவ்வொரு வண்டி என்ன ப்ரைஸ், என்ன ரேஞ்சு, இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், யார் யாருக்கு இது வந்து உபயோகமாக இருக்கும், நம்மளுக்கு எவ்வளோ இருந்தால் இந்த வண்டி வாங்க முடியும், ஒரு டிரைவர்களால் வாங்க முடியுமா, இல்லை பிஸ்னஸ் மேன் ஏதாவது ரொம்ப பெரிய பிஸ்னஸ் மேன் பண்ணுறவங்க தான் வந்து இந்த மாதிரி வண்டியெலாம் வாங்க முடியுமா அப்படின்னு நிறைய பேர் சில டவுட்லாம் இருக்கும். இந்த வண்டியில் என்னெல்லாம் மாற்றலாம், எந்தெல்லாம் எந்தெந்த விஷயங்கள்லாம் அதில் வந்து செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே ஏ டு Z நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த இந்த வண்டியிலேருந்து ஆரம்பிக்கலாம். எத்தனை வண்டி இருக்குது அப்படின்னு அப்படியே ஓவராலாக பாருங்க வாங்க. ஆக்சுவலாக அந்த நாலு லட்ச ரூபா சீரீஸில் கிட்டத்தட்ட நாலு லட்ச ரூபாயிலேருந்து வண்டிகள் எல்லாமே ஆரம்பமாகுது. கிட்டத்தட்ட அறுபது வண்டிகளுக்கு மேலே இருக்குது. உங்களுக்கு கண்டெய்னர் வேணுமா, கண்டெய்னர் இருக்குது. அதே மாதிரி டிப்பர் வேணுமா, டிப்பர் இருக்குது. இல்லை பத்து வீல் வேணுமா, பத்து வீலில் இருக்குது. உங்களுக்கு எந்த வகையான வண்டிகள் வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. Salem Balaji pavithran Auto consulting Kondalampatti bypass நியரில் Nexa showroom பக்கத்தில் தான் இருக்குது. தெளிவான வண்டியாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா சரி, உங்களுக்கு எந்த அளவுக்கு வண்டி வேணும் அப்படின்னாலும் சரி, இங்கே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை சார் எனக்கு இங்கே இருக்கிற மாடலில் கிட்டத்தட்ட நீங்கள் சொல்கிற மாடல் எல்லாமே இங்கே வந்துடும், இந்த மாடல் என்கிட்ட இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அதிகபட்சம் ரெண்டே நாளில் உங்களுக்கு வந்து அந்த வண்டி வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இவங்ககிட்ட ஓவரால் தமிழ்நாடு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஆறு ஏழு ஸ்டேட்டுக்கு எந்தெந்த வாகனங்கள் வேணுமோ எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டி மட்டும் கிடையாது சார், உங்களுக்கு கண்டெய்னர் வேணுனாலும் மாற்றி கொடுப்பாங்க. உங்களுக்கு கீழே ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் அதுலேயும் ஆல்டர் பண்ணி கொடுப்பாங்க. எல்லா வகையான வண்டிகளுமே Salem Balaji pavithran Auto consulting இருக்குது. இப்போ ஒவ்வொரு வண்டியாக பார்க்க போகிறோம், எல்லாமே டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். எவ்வளோ உங்கள் லோன் வந்து அவைலபிலிட்டி பண்ணி தராங்க, எவ்வளோ இருந்து வண்டி ஸ்டார்ட் ஆகுது, எவ்வளோ இருந்தால் நம்ம அந்த வண்டி வாங்க முடியும், எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சார், சார் லோயஸ்ட் ப்ரைஸில் வண்டி வேணும், அது எல்லா இடத்துலையுமே வந்து கம்ஃபர்டபுளாகவும் இருக்கணும், அதிக லோடு கொண்டு போகணும், லோக்கலில் ஓடின வண்டியாக இருக்கணும் அப்படின்னு, எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டியாக வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருப்பீங்க. சார் நிறைய பேர் கம்மி ப்ரைஸ் வண்டி கொடுத்தாங்க அப்படின்னா அதில் இருக்கிற ஃபால்ட் என்ன அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஒன்று, சிங்கிள் ஓனராக இருக்காது, நாலஞ்சு பேர் கைப்பாடம் மாறி இருக்கும். அதே மாதிரி லாங் ஓட்டின வண்டியாக இருக்கும், ஹெவி லோடு ஓட்டின வண்டியாக இருக்கும், வண்டி வந்து ரொம்ப கண்டம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம வண்டி வாங்கும்போது எதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா வண்டி சிங்கிள் ஓனராக ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஏன்னா நிறைய பேர் கைப்பட்டு இருந்தது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் வண்டியோட விலை போகும். ரெண்டாவது பாயிண்ட், லோக்கல் வண்டியான்னு பார்க்கணும், லோக்கலில் மட்டுமே ஓடின வண்டியான்னு பார்க்கணும். மூணாவது பாயிண்ட், வண்டி எந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கு, ஏதாவது அடிபட்டிருக்கா, இல்லை ஏதாவது ஆக்சிடென்ட் ஜோனில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்து நம்மளோட Balaji pavithran Auto consulting தெளிவான வண்டிகளாக கொண்டு வந்திருக்காங்க. இது பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு மூணு வண்டி இப்போ நம்மகிட்ட லோயஸ்ட் ப்ரைஸில் இருக்குது. இதில் இருந்து ஆரம்பம்னு சொல்கிறேன், வெறும் நாலு லட்ச ரூபாயிலேருந்து ஆரம்பம். இந்த நாலு லட்ச ரூபாயிலேருந்து ஆரம்பங்கிறது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு சூப்பரான இது என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அறுபது வண்டியுமே சிங்கிள் ஓனர் வண்டி. ஓகேவா? இது எல்லாமே லோக்கலில் ஓடின வண்டி, எல்லாமே லோக்கலில் வெறும் ஒரு நாளைக்கு ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் மட்டும் ஓடின வண்டி, அதிகபட்சமே ஒரு லட்சம் ஒன்னே கால் லட்சம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடின வண்டி. இது எல்லாமே லோக்கலில் ஓடிட்டு இருக்கு. இப்போ ஒரு கம்பெனியில் ஓடிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே வந்து குறிப்பிட்ட காலம் மட்டும் தான் அந்த வண்டி வந்து ஓட்டணும். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கொடுத்துட்டு அடுத்தடுத்த வண்டிகள் வந்து இங்கே வந்து வாங்கணும். இது வந்து கொட்டேஷன் பேசிஸில் ஓட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட இங்கே வந்து பல்காக வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் அதிகமாக ஓட்டம் இல்லாத ஒரு வண்டிகளாக கொண்டு வந்துட்டு இங்கேயுமே மெக்கானிக்கல் எல்லாருமே இருக்காங்க.
இப்போ நீங்கள் வண்டி வாங்குற விஷயத்தில் நீங்களும் உங்களோட மெக்கானிக்கை கூட்டு வரலாம். கூட்டு வந்துட்டு நீங்கள் வந்து உடனே வந்து வண்டியை பார்த்தோன்னே வாங்கிட்டு போக போகிறதில்ல. அதை டெஸ்ட் பண்ண போகிறீங்க, நல்லா ரெக்கார்டு இருக்கான்னு செக் பண்ண போகிறீங்க, அதோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்க போகிறீங்க, டயர் கண்டிஷன் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வண்டிக்கு பதினெட்டு வண்டிக்கு பக்கமாக கம்பெனிலேருந்தே டயர் இறக்கி வந்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து சும்மா ஒரு வண்டி வாங்கி மாற்றுறது அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வண்டியை நம்ம பல்காக கம்பெனிகிட்ட எடுக்கிறோம். அந்த கம்பெனிலேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடிய வண்டிக்கு எல்லாமே பக்காவாக சர்வீஸ் எல்லாமே ரெடி பண்ணி இங்கேயே சர்வீஸ் ஸ்டேஷனும் இருக்குது. இதான் இதில் ஒரு பெரிய ஹைலைட்டு. உங்களுக்கு கண்டெய்னராக வேணுமா சார்? இது ஒரு நாலு லட்ச ரூபா வண்டி தான், எனக்கு கண்டெய்னர் தான் இருக்குது, இல்லை நான் ஓப்பன் பாடி தான் இருக்குது, இதை நான் ஏதாவது ஒரு ஆல்ட்ரு பண்ணணும், நான் வெளியே கொண்டு போய் ஆர்டர் பண்ணால் எனக்கு அதிகமாக செலவாகும், இங்கேயே பண்ணி தரேன் சார். எல்லா வகையான ஃபெசிலிட்டியுமே இங்கேயே இருக்குது, இங்கேயே நம்ம வந்து பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்ச ரூபாயிலேருந்து ஆரம்பமாவது ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, தெளிவான வண்டியாக இருக்குது பாருங்க, ஓப்பன் பாடியாக இருக்குது பாருங்க. அடுத்து பாருங்க ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. இது எல்லாமே லோக்கலில் ஓடின வண்டி. அதிகபட்சம் ஒரு நாளைக்கு முப்பது நாற்பது கிலோமீட்டர் மட்டுமே லோக்கலில் சும்மா ஒரு சின்ன சின்ன லோடு மட்டும் ஓட்டிட்டு இருந்த வண்டியாக இருக்குது. ஸோ அடுத்ததெல்லாம் வந்து பாருங்க, இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலு. ஸோ இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட இயர்லேயே ரொம்ப கம்மி ரேஞ்சில் கண்டெய்னர், ஓப்பன் பாடி எல்லா வகையிலையுமே நம்மகிட்ட வந்து வண்டி இருக்குது. சார் எனக்கு இது க வெறும் ஓப்பன் பாடியாக இருக்குது, இதை கண்டெய்னராக மாற்றி கொடுக்குறீங்களா? அவைலபிலிட்டி இருக்குது. சார் இது வண்டி சின்ன வண்டியாக இருக்குது, எனக்கு பெரிய வண்டியாக இருக்கா? பெரிய வண்டி நம்மகிட்ட இருக்குது. சார் பெரிய வண்டியில் பெரிய கண்டெய்னர் இருக்கா? அதுவுமே நம்மகிட்ட இருக்குது. டயர் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்னு வேறு டயர் மாற்றி கொடுக்குறீங்களா? எல்லாமே நம்மகிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. இது மட்டும் இல்லை சார், கிட்டத்தட்ட நம்மளோட Balaji pavithran auto consulting கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களாக அதிகபட்சமாக ஒரு அறுநூறு எழுநூறு வண்டிகளுக்கு மேலே மூவ் ஆயிருக்குங்க. அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா கூட அறுநூறு எழுநூறு வண்டி இருக்கும். நம்மளோட வீடியோக்களே நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. Balaji pavithran auto கன்சல்டிங்கோட வீடியோஸ் நிறைய நம்ம போட்டிருப்போம். அதில் நம்ம காட்டின வீடியோஸே கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு வண்டிகள் பக்கமாக காட்டியிருப்போம். அது எல்லாமே சேல் ஆயிருச்சு. எந்த வண்டியுமே இது வரைக்கும் நின்னது கிடையாது. அதிகபட்சம் ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே எந்த வண்டியுமே நின்னதே கிடையாது. ஸோ இந்த வண்டி எல்லாமே இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதிகபட்சம் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் அட்வான்ஸ் ஆகிடும். ஏன்னா எல்லாமே ஒரு பக்கா சர்வீஸ் ஓரியன்டான வண்டியாக தான் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த வண்டியெல்லாம் பாருங்கள், இது எல்லாமே லோ பட்ஜெட் கேட்டகரி. உங்களுக்கு வந்து லோ ப்ரைஸில் வேணும், எனக்கு வண்டி கம்மி ரேட்டில் வேணும், லோக்கலில் ஓடின வண்டியாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வண்டி எடுத்துக்கலாம். இது கண்டெய்னர், இது ரெண்டுமே கண்டெய்னர். இல்லை சார் எனக்கு ஓப்பன் பாடியாக வேணும், இந்த வண்டியில எனக்கு ஓப்பன் பாடியாக வேணும், இங்கேயே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. சர்வீஸ் ஸ்டேஷன் இங்கே வச்சிருக்காங்க, பெயிண்டிங் ஸ்டேஷன் இங்கே வச்சிருக்காங்க, அது உள்ள நீங்கள் அசம்பிள் பண்ணக்கூடிய பாடி பூட்டுற இடமும் இங்கே வச்சிருக்காங்க. எல்லாமே நம்மளோட கண்ட்ரோலில் இங்கேயே இருக்குது. உங்களுக்கு எது வேணும் அப்படின்னாலும் இங்கேயே அதிகபட்சம் ஒரு நாள் ரெண்டு நாளில் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. சார் இப்போ நான் வந்து லோன் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு லோ பட்ஜெட் வண்டி உங்களுக்கே தெரியும், குறிப்பிட்ட இயருக்கு மட்டும்தான் நம்ம வந்து லோன் பண்ண முடியும் அப்படின்னு. ஸோ அந்த இயரில் நீங்கள் வந்து இருந்தீங்க, உங்களுக்கு வந்து ஃபைல் எல்லாமே கரெக்டாக இருக்குது, டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்குது, பேப்பர்ஸ் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் லோன் ஃபெசிலிட்டி பண்ணிக்கலாம். ஆனால் இந்த சின்ன வண்டிக்கு வந்து நீங்கள் லோன் பண்ண முடியாது. அந்த இயருக்கு உள்ளே இருக்கக்கூடிய வண்டிக்கு லோன் பண்ண முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு மேலே உங்களுக்கு சிபில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து நீட்டாக லோன் பண்ணிக்கலாம். அடுத்தது அப்படியே வாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த சீரிஸ், இதுக்கு அடுத்த பிரே அடுத்த கிரேடு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து பார்த்தோமா அடுத்த கிரேடு ரெண்டாயிரத்தி பத்து, அதுக்கு மேலே ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு, அந்த மாதிரி எல்லா வகையிலுமே இப்போ கரண்டில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்த வண்டி வரைக்கும் நம்மகிட்ட இருக்குங்க. எல்லா வகையான வண்டியும் இருக்குது. அறுபதுக்கும் மேற்பட்ட வண்டிகள் நம்மகிட்ட இருக்குது. இது எல்லாமே கண்டெய்னர் சீரிஸ். சார் எனக்கு கண்டெய்னர் வேண்டாம், எனக்கு ஓப்பன் பாடியே வேணும், என்கிட்ட கண்டெய்னர் ஏற்கனவே இருக்குது, எனக்கு வெறும் பாடி மட்டும்தான் வேணும், அவைலபிலிட்டி இருக்குது, அதுவுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி அடுத்தது சார் எனக்கு ஓப்பன் பாடியாக இருக்குது, எனக்கு கண்டெய்னர் வச்சு கொடுங்க, அதில் நாம் ரெடி பண்ணிக்கலாம். இல்லை சார் வண்டி சின்னதாக இருக்குது, எனக்கு கண்டெய்னருமே பெருசாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இங்கே பாருங்கள் அவைலபிலிட்டி இருக்குது. சார் எனக்கு இதெல்லாம் ஓகே, எனக்கு டிப்பரும் வேணும், எனக்கு இந்த மாதிரி வண்டியெல்லாம் இருக்குது, என்கிட்ட இருக்குது, டிப்பர் வேணும், எனக்கு லோக்கல் வண்டியாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு அவைலபிலிட்டி இங்கே இருக்குது. ஸோ அங்கே பாருங்கள் டிப்பர் பாருங்கள், எல்லாமே லைனாக நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து டேங்கர் சம்மந்தப்பட்ட வண்டிகளும் வேணும் அப்படின்னாலும் அதுவுமே இங்கே வந்து அவைலபிலிட்டியாக இருக்குது. சார் நம்மகிட்ட இல்லாத வண்டிகளே கிடையாது. லாரி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எல்லா வகையான வண்டிகளுமே நம்மகிட்ட அவைலபிலிட்டியாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Balaji Pavithran auto consulting, Salem Kondalampatti. இப்போ நம்ம ஒவ்வொரு வண்டியாக நம்ம வந்து தனித்தனியாக பார்க்க போகிறோம். அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நம்மளோட சேனல்லையும் Facebookலையும் Instagramலையும் வரப்போகுது. அது எல்லாமே நீங்கள் பாருங்கள். இப்போ நான் சொன்னது எல்லாமே ஒரு நார்மல் ப்ரைஸ்னு சொல்லியிருக்கேன். நாலு லட்ச ரூபாயிலேருந்து ஆரம்பம்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த ப்ரைஸ் வண்டிகள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. அறுபதுக்கும் மேற்பட்ட வண்டிகள் இங்கே இருக்குது. ஒவ்வொரு வண்டியாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் ஒவ்வொன்றா வரும், அப்படியே பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி எல்லாமே பார்த்துருக்கீங்க. பத்து, பதினாலு, பதினேழு, இருபது அடி கண்டெய்னர்ஸ் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிலிட்டியாக இருக்குது. இல்லை சார் எனக்கு கண்டெய்னர் வந்து சின்ன சைஸாக தான் இப்போ நான் வந்து பார்த்தேன், எனக்கு இன்னும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் இங்கே வந்து சேஸ்லேருந்து எல்லாமே எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. சார் இப்போ வாங்குற வண்டி எல்லாமே நீங்கள் லோ ப்ரைஸாக கொடுக்குறீங்க. எப்படி நீங்கள் லோ ப்ரைஸாக கொடுப்பீங்க? ஒருவேளை இன்சூரன்ஸ் கட்டாமல் இருப்பீங்க, இல்லை எஃப்சி பார்த்துக்கோங்க அப்படின்னு நீங்கள் எங்கிட்டே கொடுப்பீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது சார். இங்கே நீங்கள் வாங்கக்கூடிய வண்டிக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேலே நீங்கள் வண்டி எடுக்கிறீங்க, அதாவது மாடலில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேலே நீங்கள் வந்து வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்மளுக்கு வந்து பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை சார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்குள்ளே தான் வண்டி இருக்குது, அந்த வண்டி வந்து நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கேருந்து நீங்கள் வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா புது வண்டி நீங்கள் எப்படி எடுப்பீங்க? ஃபைல் டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்கும். அதே மாதிரி வண்டியில் எந்த ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளமும் இருக்காது, எல்லாமே ஏ டு சரி பண்ணி கொடுத்துருவாங்க. சார் இந்த வண்டியில் ஒரு சின்ன இது இருக்குது சார், அதை சரி பண்ணி கொடுங்க, இங்கேயே ஃபெசிலிட்டி இருக்குது சார், இங்கேயே சர்வீஸ் சென்டர் இருக்குது, எல்லாமே இங்கேயே இருக்குது, இங்கேயே எல்லாமே பார்த்து கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிற வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து கண்டெய்னர் மாடலு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து அப்படியே அடுத்தடுத்த சீரிஸ் இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, ஏன்னா அறுபது வண்டி இருக்குது. ஒவ்வொரு வண்டிக்கு தனித்தனியாக சொல்ல முடியல, அதனால நான் தெளிவாக அப்படியே ஒவ்வொரு வண்டி அப்படியே வந்துடுறேன், அப்படியே நீங்கள் அப்படியே லைனாக வந்துருவீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் கண்டெய்னர் இருக்குது. இந்த கண்டெய்னர்லையுமே எத்தனை வகையில் இருக்குது அப்படின்னா பத்து அடி, பதினாலு அடி, பதினேழு அடி, இருபது அடி கண்டெய்னர் இருக்குது. இல்லை சார் இதுவுமே எனக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் அதுக்குமே இங்கே வந்து அவைலபிலிட்டி இருக்குது. இல்லை சார் சேஸே எக்ஸ்டெண்ட் பண்ணோம் அப்படின்னாலும் அதுக்கான ஃபெசிலிட்டி இங்கே இருக்குது. அதை வந்து எங்களுக்கு புக்கில் நாங்கள் கொண்டு வரணும், சேஸ் இப்போ நீங்கள் பெருசு பண்ணிடுறீங்க, நாங்கள் எஃப்சியில் நாங்கள் கரெக்டாக காட்டணும், அதுவுமே இங்கே கிளியர் பண்ணி கொடுத்துட்றாங்க. சார் இன்சூரன்ஸ் கரெக்டாக பண்ணி கொடுத்துருவீங்களா? அதுவுமே இங்கே பண்ணி கொடுத்துறாங்க. இது எல்லா ஃபெசிலிட்டுமே இங்கே பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேலே இருக்கக்கூடிய வண்டிகளுக்கு லோன் ஃபெசிலிட்டி அவைலபிலிட்டியாக இருக்குது. உங்கள்கிட்ட ஒரு லட்ச ரூபா இருக்குது சார், என்கிட்ட ஒரு லட்ச ரூபா தான் இருக்குது, நான் வந்து வண்டி எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறீங்களா? அசால்ட்டாக வண்டி எடுக்கலாம் சார். உங்களுக்கு சிபில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எடுக்கலாம் சார். ஏன் சார் ஒவ்வொரு வண்டிக்கு ப்ரைஸ் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு இயருக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வேரியேஷன் இருக்குது சார். அறுபது வண்டிக்கு நான் வந்து ப்ரைஸ் சொல்ல முடியாது, அதனால தான் ஒவ்வொன்றா நான் வந்து சொல்கிறேன். மினிமம் நாலு லட்ச ரூபாயிலேருந்து வண்டி ஆரம்பம். பக்காவான வண்டிகள் நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் அந்த நாலு லட்ச ரூபா வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்குள்ள இருக்கிற வண்டிகள் லோன் அவைலபிலிட்டி கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாலு, பதினேழு, பதினஞ்சுக்கு மேலே இருக்கிற வண்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லோன் அவைலபிலிட்டி இருக்குது. லோன் அவைலபிலிட்டி இருக்கிற வண்டிக்கு மினிமம் உங்களுக்கு வந்து சிபில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், பக்காவாக எனக்கு சிபில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு லட்ச ரூபா உங்ககிட்ட முன்பணம் இருந்தால் போதும், எயிட்டி பர்சன்டேஜ் லோன் பக்காவாக பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தெளிவான வண்டிகளை தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற வண்டிகள் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இருக்குது. மூணு வகையான கண்டெய்னர், நாலு வகையான கண்டெய்னர் இதுலேயே இருக்குது. இது இல்லாமல் நம்ம கண்டெய்னர்லையும் நம்ம வந்து எந்தாவது ஒரு ஆல்டர் பண்ணோம் அப்படின்னாலும் பண்ணி கொடுத்துறாங்க.
பாடியிலையும் நீங்கள் வந்து ஆல்டர் பண்ண அப்படின்னாலும் பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே பக்காவாக நீட்டாக ரெடி பண்ணி தான் கொடுக்குறாங்க. வண்டியில் இருக்கக்கூடிய சீட் கவர்ஸ்லேருந்து எல்லாமே பாருங்கள், வண்டி தெளிவாக தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ சார் இப்படி இருக்குது, இது வந்து டெஸ்ட்டாக இருக்குது, நீங்கள் ஒரு வாட்டர் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா வண்டி வந்து தெளிவாக இருக்கும். ஏன்னா இங்கேயே எல்லா சர்வீஸ் ஸ்டேஷனுமே இருக்குங்க. ஒவ்வொரு வண்டியாக இவங்க வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி பக்காவாக வச்சுட்டு இருக்காங்க. எடுக்கக்கூடிய எல்லா வண்டிகளுமே ஒரு சின்ன ரிப்பேர் கூட இல்லாத வண்டிகளாக மட்டும்தான் எடுப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கன்சல்டிங் ஒரு ஆறு வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்க கன்சல்டிங். ஒரு வண்டி எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா அதிகபட்சம் நாலு நாள் சேல் ஆயிருது. இப்போ ஒரு கம்பெனியில் போனீங்க அப்படின்னா ஒரு பத்து வண்டி இருபது வண்டி ஓட்டிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துக்கு மேலே அந்த அந்த கம்பெனியில் வந்து ஓட்டக்கூடாது. ஸோ அந்த கம்பெனி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வண்டியெல்லாம் ரீசேல் பண்ணிட்டு அடுத்து புது வண்டி எடுப்பாங்க. அப்படி பல்காக எடுக்கக்கூடியவங்க அது வாங்கக்கூடியவங்ககிட்ட மட்டும் தான் கொடுப்பாங்க. ஸோ அப்படி கம்பெனியில் ஓடிட்டு இருந்த வண்டி எல்லாமே பல்காக வாங்குறாங்க. அது எல்லாமே கம்மி கம்மி கிலோமீட்டர் ஓடினது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் பாருங்க, எந்த கம்பெனிலுமே அதிக கிலோமீட்டர் ஓட்ட மாட்டாங்க, அதிக வெயிட் வச்சு ஓட்ட மாட்டாங்க. ரூல்ஸ் படி தான் வண்டி ஓட்டிருப்பாங்க. அப்படி ஓடின வண்டிகள் மட்டும் தான் நம்மகிட்ட கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே சர்வீஸ் ரெக்கார்டர் ஓரியன்டான வண்டிகள் மட்டும் தான் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி வண்டிகள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம செகண்ட் சீரிஸ் முன்னாடி லோயஸ்ட் பட்ஜெட்டில் நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதில் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நாலு லட்ச ரூபாயில வண்டி பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு பதிமூணுல கண்டெய்னர் பேஸ்ட் வண்டி. இது நீங்கள் ஓப்பன் பாடியாக வேணும் அப்படின்னாலும் ஓப்பன் பாடியாக வாங்கிக்கலாம். சேஸ் எனக்கு லென்த்தாக வேணும் அப்படின்னாலும் சேஸ் லென்த் அதிகமாக வாங்கிக்கலாம். சர்வீஸ் ஓரியன்டாகவும் இது வந்து பக்காவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா வண்டிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் ஃப்ரீயே. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்குள்ள இருக்கிற எல்லா வண்டிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் வண்டி எடுக்கிறீங்க, நீங்கள் வந்து லைனில் ஓட்டுறீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். லோக்கலுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கொரியர் எடுத்துகிட்டு போகிறீங்க, இல்லை லோடு எடுத்துகிட்டு போகிறீங்க, எனக்கு லாங்கில் ஓட்டுறேன், எல்லாத்துக்குமே இந்த வண்டி வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லை சார் எனக்கு இந்த சீரிஸே வேண்டாம், நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேலே பார்க்குறேன் அப்படின்னாலும் வண்டிகள் இருக்குது. அடுத்த சீரிஸில் வந்து பார்க்கலாம் வாங்க.